இப்ப இதை யாரு எடுக்க போறா?
இது என்ன கேள்வி? அத்தை தான் எடுப்பாங்க.
வேணாம் வேணாம், அத்தை எடுக்க வேணாம்.
ஏன்டா வேணு?
என் அக்காவை பத்தியும் தெரியும், உங்க தங்கச்சியை பத்தியும் தெரியும்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான்.
தப்பி தவறி பவித்ரா பேர் வந்தாலும் நாங்க ஏதோ ஃப்ராடு பண்ண மாதிரி பேசுவாங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் எடுக்கட்டும். இல்ல உங்க ரெண்டு பேர்ல யார் சீட்டு எடுக்கிறதுன்னு அதுக்கு ஒரு சீட்டு போடவா?
ஒன்னும் தேவையில்ல, ஜோதியே எடுப்பா. ஜோதி, நீ போய் எடு.
ம். சாமி, என் பசங்க பேர் வரலன்னா கூட பரவாயில்ல, ஆனா இந்த பவித்ரா பேரு வந்துடக்கூடாது.
யார் பேருமா வந்திருக்கு?
அர்ஜுன்.
அப்பா, அந்த கடவுளுக்கே தெரிஞ்சிருக்கு பாருங்க யாரு பேர் வச்சா நல்லா இருக்கும்னு.
ஆமாமா, கடவுளுக்கு இதான் வேலை பாரு, சும்மா இருக்கா.
வேணு, அர்ஜுன் மட்டும் யாரு? அவனும் நம்ம வீட்டு பிள்ளை தானே. அவன் பேர்ல ஆரம்பிக்கிறதும் சந்தோஷமான விஷயம் தானே. நீ போய் வேலையை ஸ்டார்ட் பண்ண.
சரிங்க அத்தை.
சரி சரி வாங்க, இன்னைக்கு இது நாம கொண்டாடியே ஆகணும். என்னங்க, இன்னைக்கு வடை பாயாசத்தோட விருந்தே இருக்கு போங்க. ஜோதி வா வா வா, போய் பாயாசம் செய்யலாம்.
ஆ வாங்க.
சாரி பவி, கம்பெனிக்கு உன் பேரை வைக்கிறேன்னு தேவையில்லாம உனக்கு ஆசை காட்டிட்டேன். இப்ப அது முடியாம போயிடுச்சு.
பரவாயில்ல பாட்டி, அர்ஜுன் பேர் வந்தது கூட எனக்கு சந்தோஷம்தான். அதுதான் நல்லது கூட பாட்டி.
என்ன பவி சொல்ற?
ஆமா மாமா, ஒருவேளை தெரியாம என் பேரு வந்துட்டா கூட அத்தையும் சித்தியும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. மறுபடியும் பழைய மாதிரி கம்பெனி சரியாக கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. இதுவே மற்ற பசங்க பேர் வந்தா அவங்களும் கம்பெனி வளரணும்னு நினைப்பாங்க. என் பேரை விட இந்த கம்பெனி தானே மாமா முக்கியம்.
பவி, வயசுல சின்னவளா இருந்தாலும் மனசுல நீ ரொம்ப பெரியவ. நீ ஆசைப்பட்டபடியே நம்ம கம்பெனி பெருசா வரப்போகுது.
எனக்கு அதுவே போதும் பாட்டி.
வாங்க தம்பி.
உங்களுக்கு என்ன பைத்தியமா? நேத்து எதுக்கு பீச்சில் தற்கொலை பண்ண பாத்தீங்க? நான் மட்டும் வந்து காப்பாத்தலைனா இந்நேரம் செத்து போயிருப்பீங்க.
பின்ன இதுக்கு மேல வேற என்ன பண்ண சொல்றீங்க? என்ன இதுக்கு மேல நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? எனக்குன்னு இருந்த புள்ளையும் இப்ப இல்லை. அவனுக்கு பிறந்த என் குடும்ப வாரிசும் எங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு உங்க குடும்பத்துக்கு செஞ்ச பாவத்தோட நான் ஏன் உயிரோட இருக்கணும்? இதுக்கு செத்து போறது எவ்வளவோ மேல்.
அப்படிலாம் நீங்க நினைச்ச உடனே செத்துற முடியாது. யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? எல்லாத்துக்கும் சாவு முடிவு கிடையாது. ஏதோ இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு, நடந்துருச்சு. அதுக்காக சாகணும்னா நாங்களாம் குடும்பத்தோட செத்துருக்கணும். ஏதோ ஒரு நம்பிக்கையோட தானே உயிரோட இருக்கோம்.
அப்படி எந்த நம்பிக்கையும் எனக்கு இல்லையே தம்பி.
நம்புங்க, ஏதோ ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். அது இன்னைக்கோ நாளைக்கோன்னு எனக்கு சொல்ல தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரி முட்டாள்தனமெல்லாம் எதுவும் செய்யாதீங்க. இந்தாங்க, இதை செலவுக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே இங்கே இருக்காம ஊருக்கு போகிற வழியை பாருங்க.
இல்லை தம்பி, எனக்கு ஊருக்கு போற எண்ணம் இல்லை.
ஏன்?
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆசைதான் தம்பி. என் பேத்தி அவ எங்க இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை அவளை பார்த்துட்டா போதும் தம்பி. நான் அதுக்கப்புறம் நிம்மதியா போய் சேர்ந்துருவேன். ஏன் தம்பி, நான் ஒரு சாதாரண ஆள். என்னால அவ எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்க முடியல. உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு வச்சு நீங்களாவது அவ எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்க முடியாதா?
என்ன தம்பி அமைதியாயிட்டீங்க?
எதுக்கு தேவையில்லாம அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்? முடிஞ்சு போன விஷயத்த திரும்ப ஆரம்பிக்கிறதுனால பழைய கசப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். அதனால அதெல்லாம் விடுறதா சரி. அந்த பொண்ணு எங்க இருந்தாலும் நல்லா தான் இருப்பா. அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டா போதும். இதை எங்களுக்கு மட்டும் சொல்லலை, உங்களுக்கும் தான் சொல்றேன். அதனால இதை பத்தியெல்லாம் யோசிக்காதீங்க.
வேணு, வேணு, வேணு எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பான்? இவரு பாரதியோட அப்பா தானே? இவரு சென்னையில தான் இருக்காரா? இத முதல்ல அக்கா கிட்ட சொல்லி உடனே இவரை இங்கிருந்து கூட்டிட்டு போகணும்.
வா பாப்பா, சாப்பிட்டியா?
ம், நீங்க என்ன பண்றீங்க?
போட்டோல இருக்க தூசியை தட்டிட்டு மாட்டிட்டு இருக்கேன்.
அம்மா அப்பா போட்டோ இங்க இருந்தா நல்லா இருக்கும்ல?
அண்ணி, அண்ணி,
என்ன ஜோதி, எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்க?
எதுக்கு கத்துறனா? அங்க பாருங்க.
இத யார் இங்க மாட்டினது?
வேற யாரு? அவதான் மாட்டிருப்பா. ஏய், நீங்க தான் இருக்கியா? வாங்க.
என்னத்த?
நீதான் இந்த போட்டோ மாட்டினியா?
ஆமா,
என்ன ஆமா? யார கேட்டு மாட்டின? உன்னதான் கேக்குறேன், சொல்லு.
உங்க எல்லாரோட போட்டோவும் மாட்டிருக்கு. அதான் அப்பா அம்மா போட்டோவையும் மாட்டினேன்.
எங்க போட்டோவும் உங்க அப்பா அம்மா போட்டோவும் ஒன்னா? நீ எங்க கிட்ட கேட்டு இதெல்லாம் செய்ய மாட்டியா?
உன் இஷ்டத்துக்கு நீ இந்த வீட்ல என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சிட்டியா? முதல்ல அதை கழட்டு.
ஏன் சித்தி, என் அம்மா உங்க அக்கா தானே, அவங்க போட்டோ இருந்தா என்ன?
அக்காவா? அதெல்லாம் வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி. அப்படி இருந்தாலும் கூட உன் அப்பா போட்டோ இந்த வீட்ல இருக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்ல. நீ இப்போவே அந்த ரெண்டு போட்டோவையும் கழட்டிட்டு போறியா? இல்ல நான் கழட்டி போடட்டுமா?
ஒன்னும் வேணாம். இப்ப என்ன, நான் அந்த போட்டோவை எடுக்கணும், அவ்வளோதானே? எடுத்துடுறேன்.
சொல்லாத, செய்.
எல்லாம் அத்தைய சொல்லணும். இவளுக்கு ரொம்ப இடம் கொடுத்து வச்சிருக்காங்க.
நான் தான் கழட்டுறேன்னு சொல்லிட்டேன்ல.
பாரா, கோவம்லாம் வருதா உனக்கு? இன்னைக்கு இல்ல, என்னைக்குமே இவங்க போட்டோலாம் இந்த வீட்ல இருக்க கூடாது, இருக்கவும் விட மாட்டோம். இந்த விஷயத்துல உன் பாட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீ நினைச்சு கூட பாக்காத, புரியுதா?
இப்ப என் கையாலேயே இந்த போட்டோவை கழட்ட வச்சிட்டீங்கல்ல, திரும்பி இதே கையால இந்த போட்டோவை நான் மாட்டுவேன். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க.
சவால் விடுறியா? பார்க்கலாம் அது எப்படி நடக்குதுன்னு.
அப்படி நடந்துட்டா ஒரு நாள் ஃபுல்லா நான் என்ன சொன்னாலும் அதை நீங்க செய்யணும், ஓகேவா?
சரிடி, முடிஞ்சா செஞ்சு காட்டு. நீ சொல்றதெல்லாம் நானும் உனக்கு செய்யறேன்.
என்ன ஜோதி, அவ இவ்ளோ தைரியமா சொல்லிட்டு போறா? ஒருவேளை போட்டோவை மாட்டிடுவாளோ?
அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நீங்க வாங்க. நீ இவெல்லாம் ஒரு ஆளு.
வணக்கம்மா.
வணக்கம். பாரதியோட அப்பா தானே நீங்க?
ஆமாம்மா.
ஆமா, இங்க என்ன பண்றீங்க?
அந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்னால ஊருக்குள்ள இருக்க முடியல. கொஞ்ச நாளாவே இங்கே தான் ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்குறேன்.
சரி, வேணு எதுக்கு உங்களை பார்த்துட்டு போறான்?
அதான் அக்கா கேக்குறாங்கல்ல, நீங்க இங்க இருக்கீங்கன்னு வேணுக்கு எப்படி தெரியும்?
இந்தாங்க, இதை செலவுக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே இங்கே இருக்காம ஊருக்கு போகிற வழியை பாருங்க.
இல்லை தம்பி, எனக்கு ஊருக்கு போகிற எண்ணம் இல்லை.
ஏன்?
என் பேத்தி அவ எங்க இருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை அவளை பார்த்துட்டா போதும் தம்பி.
அந்த பொண்ணு எங்கே இருந்தாலும் நல்லா தான் இருப்பா. அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டா போதும்.
என்னது, உங்க பேத்தி இங்க இல்லன்னு வேணு சொன்னானா?
ஆமாம்மா.
உங்களை நல்லா ஏமாத்திட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமா, உங்க பேத்தி வேற எங்கேயும் இல்ல, ரமாவோட வீட்டுலதான் வளர்ந்துட்டு இருக்கா.
அது உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் வேணு அழகா நடிச்சு உங்களை ஏமாத்திட்டு இருக்கான். நீங்களும் அதை நம்பி சாக போயிருக்கீங்க.
நீங்க சொல்றதை என்னால நம்பவே முடியலம்மா. என் பேத்தி இங்கதான் இருக்காளா? என்னம்மா சொல்றீங்க?
அட ஆமாங்க, உங்ககிட்ட போய் சொல்லணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
அப்படின்னா வேணு இத உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிருக்கானா நீங்க அவளை கூட்டிட்டு போயிடுவீங்களோன்னு தான். உங்க பேத்திய உங்க கூட வச்சுக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கு. இப்பவே ரமாவோட வீட்டுக்கு போய் அங்க இருக்கிற உங்க பேத்திய பார்த்து பேசுங்க, புரியுதா?
சரிங்கம்மா.
ம். மஞ்சு, இவருக்கு ரமாவோட வீட்டு அட்ரஸ கொடுத்து அனுப்பி வை.
ம் ம்
இங்க பாருங்க, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்க பேத்திய கூட்டிட்டு ஊருக்கு போய் சேர வழிய பாருங்க. ம்.
இந்தாங்க.
ஏதோ உங்களை பார்த்தா பாவமா இருக்கேன்னு தான் நான் உங்களுக்கு இந்த உதவி பண்றேன். ரமாக்கு இங்க நிறைய சொந்த பந்தங்கள் இருக்காங்க. ஆனா உங்களுக்குன்னு இருந்த ஒரே பையனையும் இழந்துட்டு நிக்கிறீங்க. அதனாலதான் உங்க பேத்தியாவது கூட்டிட்டு போய் உங்க கூட வச்சுக்கோங்க. போங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா, வரேன்.
ம் ம்.
யோ, யார் யா நீ? கேட்காம உள்ள வந்து நிக்கிற, வெளியே போ.
இல்லைங்க, நான் இவங்களுக்கு தெரிஞ்சவன் தான். ரமாதேவி அம்மாவுக்கு என்ன நல்லா தெரியும்.
நல்லா தெரியுமா? அப்புறம் என்னத்துக்கு திருட மாதிரி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க?
சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க
யோ, உன்னை பார்த்தாலே சந்தேகமா இருக்கியா? எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளு. உள்ள இருந்து விட சொன்னா நான் அனுப்புறேன்.
ஐயா. ஒரு நிமிஷம் பொறுத்துக்குங்க ஐயா.
யோ, சொல்லிக்கிட்டே இருக்கேன். யோ வாயா அண்ணா. யோ வாயா, வா வா, எதுவா இருந்தா வெளியே பேசிக்கலாம்.
ஐயா ஐயா சொல்றத கேளுங்கய்யா, விடுங்கய்யா. ஐயா ஐயா சொன்னா கேளுங்க ஐயா, தெரிஞ்சவங்க ஐயா அவங்க.
வா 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 வா, வெளியே இருந்து நீ ஃபோன் பண்ணு
ஐயா தயவுசெய்து விடுங்க ஐயா.
வாட்ச்மேன், ஒரு நிமிஷம்
போ.
ஐயா அங்க பாருங்க, அங்க பாருங்க.
சார்.
நீங்க போங்க, நான் பேசிக்கிறேன்.
நான் அப்பவே சொன்னேன்ல, அதை கேட்டீங்களா?
என்னங்க இங்க எதுக்கு வந்தீங்க?
என் பேத்தியை பார்க்க. என்னமோ என் பேத்தி எங்கேயோ இருக்கிற மாதிரி சொன்னீங்க. அவ உங்க வீட்டில் தான் இருக்கான்னு ஏன் சொல்லலை? எப்படிடா இந்த உண்மையெல்லாம் இவனுக்கு தெரியும்னு பார்க்காதீங்க. என்னதான் மூடி வச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளிவந்து தான் ஆகும். நான் இப்போவே என் பேத்தியை பார்க்கணும்.
ஒரு நிமிஷம் என் கூட வாங்க வாங்க.
விடுங்க தம்பி, என் பிள்ளைய நான் பறி கொடுத்துட்டு நிற்கிறேன். இப்போ எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் என் பேத்தி தான். அவ எப்படி இருப்பான்னு கூட நான் பார்த்ததில்ல. தயவு செஞ்சு என் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க.
அதை தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். எங்க நிலைமையை நீங்க புரிஞ்சுக்கங்க. ஏற்கனவே எங்க வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்ப திடீர்னு நீங்களும் இப்படி வந்து நின்னா அது இன்னும் அதிகமாக தான் ஆகும். எனக்கு இந்த ஒரு வாரம் மட்டும் டைம் கொடுங்க, நான் அத்தை கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுறேன்.
அப்போ என் பேத்தி இங்க இருக்கான்னு தெரிஞ்சும் ஒரு வாரத்துக்கு நான் அமைதியா இருக்கணும். என்ன தம்பி நியாயம்?
கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க ப்ளீஸ். அத்தை உங்களுக்காக எவ்வளோ செஞ்சிருப்பாங்க, அதுக்கு கொஞ்சமாச்சும் நன்றின்னு இருந்தா ஒரே ஒரு வாரம் மட்டும் பொறுத்துக்குங்க. நான் இதை எனக்காக கேட்கல, அத்தைக்காக தான் கேட்குறேன்.
சரி தம்பி, தேவி அம்மாவுக்காகன்னு நீங்க சொல்றதுனால நான் இப்போ போறேன். ஆனா ஒரே வாரத்தில் எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
சரி, இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க.
சரி தம்பி, நான் வரேன்.